வணக்கம். ஷாயனம். தெற்கு திசையை நோக்கி வீடு கட்டக்கூடாது. சில பேர்த்துக்கு, சில ராசிக்காரங்களுக்கு, கும்பம், மீனம், மகர ராசிக்காரங்களுக்கு ஒத்து வரும். தெற்கு நோக்கி படி இருக்கக்கூடாது. மலஜலம் கழிக்கக்கூடாது. கூர்மையான ஆயுதங்களை வைக்கக்கூடாது தெற்கு திசையை நோக்கி. அதே போல தெற்கு திசை வாசப்படி அமைந்து இருந்தால் வீட்டின் முன்பாக முள் செடிகளை வைத்திருக்கக்கூடாது. இந்த கற்றாழை, இந்த மாதிரி விஷயங்கள், முள் நிறைந்த செடிகளை வைக்கக்கூடாது. சில பேர் வெற்றிலையை வைப்பாங்க. வெற்றிலையை வைப்பது ரொம்ப நல்லது. தெற்கு திசை வீடாக இருந்தால் நிச்சயமாக அவங்க வெற்றிலை கொடி வைத்திருந்தால் நல்ல முறையில் அவங்க அந்த வீட்டில் வெற்றிலை கொடி நல்ல முறையில் வளர்ந்துருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள், தெற்கு திசை வாசலாக இருக்கிறவங்க வீட்டில் வெத்தலை கொடி நல்லா வளர்ந்துருக்கும். அதே போல் யமனுக்குரிய திசை, கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி பரணி தீபம் ஏற்றுவோம் இல்லையா? யம தீபம், முன்னோர்களுக்கான தீபம் ஏற்றக்கூடிய ஒரு அற்புதம். நம்ம வீட்டு முன்னோர்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காக அவங்களுக்கு நன்றி சொல்லக்கூடிய விதமாக நம்முடைய சந்ததிகளை எல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அவங்களுக்கு நன்றி நினைவாக ஏற்றக்கூடிய தீபம் பரணி தீபம். அதே போல் யம தர்மராஜருடைய நக்ஷ நட்சத்திரம்ங்கிறதுனால ஒரு குடும்பத்தில் பரணி நட்சத்திரத்தில் யாராவது பிறந்திருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த குடும்பம் நல்லா இருந்திருக்கும். கஷ்டப்பட்டு இருந்தாலும் கூட யாரையும் ஏமாத்திருக்க மாட்டாங்க, பொய் சொல்லியிருக்க மாட்டாங்க, துரோகம் பண்ணியிருக்க மாட்டாங்க, இருக்கிறதையும் விட்டு கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. அந்த குடும்பம் நிச்சயமாக ஸ்வர்க்கமாக தான் இருந்திருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஸ்வர்க்கமா நரகமான்னு கேட்டால் ஒரே பதில், அவங்க ஸ்வர்க்கம்தான். அவங்க ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்கும். நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, பரணி நட்சத்திரம் ஆத்மா சாந்தி அடையாது, அவங்களுடைய வேண்டுதல்கள் இன்னும் நடக்கலை அப்படி அப்படியெல்லாம் கிடையாதுங்க. பரணி நட்சத்திரத்தில் யார் பிறந்து இருந்து அவங்க இறந்திருந்தா, அதுவும் குறிப்பாக அமாவாசை அன்னைக்கு இறந்திருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்களுடைய ஆத்மா அவங்க முன்னோர்கள் மூலமாகவே ஸ்வர்க்கத்துக்கு அது போயிருக்கும். அந்த குடும்பத்தை நல்ல முறையில் ஏதோ ஒரு விதத்தில் அவங்கள காப்பாற்றி தக்க வச்சு அவங்கள வாழ வச்சிட்ருக்கோம் அந்த ஆத்மா.
தெய்வ ஆத்மாவைவே மாறி இருக்கும். அதனால பரணி நட்சத்திரம் தரணி ஆளும்னு சொல்லுவாங்க. ஆனா சில பேர் சொல்லுவாங்க, என்னங்க பரணி நட்சத்திரம், எங்க குடும்பம் ரொம்ப வறுமையில இருக்கு, ரொம்ப கஷ்டத்துல இருக்கு, கடன் வாங்கி கட்டவே முடியல, மீளவே முடியல, இப்படி எல்லாம் மானங்கெட்டு மரியாதை கெட்டு உலகத்துல வாழணுமான்னு இருக்கு, நீங்க என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்கலாம், கேள்வி கேட்கிறவங்களும் இருக்கலாம். உங்க ஜாதகத்தை பாருங்க. உங்க ஜாதகத்துல இது வெறும் நட்சத்திரமா தான் சொல்றோம். உங்க ஜாதக ரீதியா அடிப்படையில லக்னம் எப்படி இருக்கு, என்ன மகாதிசை நடக்குது, அது உங்களுக்கு சாதகமா பாதகமா இருக்கா, திதி சூன்யம் ஆயிருக்கா இல்லையான்னு தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு பலனை தெரிஞ்சுக்கோங்க. பொதுவான பலனை பார்த்து கொண்டு இப்படி இருக்கும் இப்படி இருக்கும், நான் எங்க போனாலும் எனக்கு வந்து இப்படிதான் சொல்றாங்க, ஐயோ நான் அங்க போனேன் எனக்கு நல்லா சொன்னாங்க, இங்க போனேன் இப்படி சொன்னாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இன்னொரு பக்கம் வருத்தப்படவும் வேண்டாம். எங்க உண்மை இருக்கோ அங்க போய் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய ஜாதக பலனை முழுவதுமா முழுவதுமாக தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்ற பூஜையை நீங்க செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக அதற்குண்டான பலன் சிறிதளவேனும் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே போல தெற்கு திசையை நோக்கி கால் நீட்டி படுக்கக்கூடாது. குறிப்பா வடக்கு திசை தலை வைத்து தெற்கு திசை நோக்கி கால் நீட்டி படுத்தா உங்களுக்கு மனக்குழப்பமானது அதிகரிக்கும். அதே போல கிழக்கு தலை வைத்து மேற்கு கால் நீட்டி படுக்கலாம். சூரியன் உதிக்கக்கூடிய திசை இல்லையா? நீங்க குளிக்கும் போது தெற்கு பார்த்து நின்று குளிக்கக்கூடாது, மேற்கு பார்த்து குளிக்கக்கூடாது. கிழக்கு நோக்கி நின்று சூரிய நமஸ்காரம் குளித்த பின்னாடி சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா உங்களோட வேலைகளை எல்லாம் பார்க்கலாம். கண் கண்ட கடவுளை முதலில் வடை வணங்கிவிட்டு நீங்கள் செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு காரியம் வெற்றியாகும், தடைகள் இல்லாமல் இருக்கும். விக்னங்களை எல்லாம் நாசம் செய்யக்கூடியவர் விக்ன விநாயக பெருமானை கும்பிடணும். விநாயக பெருமான் வேறறுக்க வல்லான், வினைகளை எல்லாம் வேறறுக்க வல்லான், தீர்க்க வல்லான். அந்த ஸ்ரீ மகா கணபதியை கைத்தோ இருக்கரம் கூப்பி கைத்தொழுவோருக்கு தும்பிக்கை வைத்து நாம் நம்பிக்கை வைத்து அந்த தும்பிக்கை யானை கும்பிடும் பொழுது நமக்கு நன்மைகள் யாவும் நாளும் பொழுதும் வந்து சேரும். அதனால தெற்கு திசை என்பது பயப்பட வேண்டிய திசை அல்ல. எததுக்கு உகந்தது, எததுக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்லா இருக்கும். ஒரு குடும்பத்துல ஆண் பெண் அவங்க கும்பராசியா ம மீனராசியா இருந்தா தெற்கு திசை அவங்களுக்கு சேரும். அவங்க பேர்ல நீங்க வீடு கட்டலாம், வீடு வாங்கலாம்.
இந்த மாதிரி இருக்கும் பொழுது உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், வளமாக இருக்கும். கிழக்கு திசை எல்லாத்துக்குமே சேரும். ஆனால் சில பேர்த்துக்கு மட்டும்தான் தெற்கு திசை சேரும். அதனால தெற்கு திசையை பார்த்து கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். நாளும் பொழுதும் நன்மைகள் நடக்க இறைவனை பிரார்த்தனை செய்வோம். நீங்கள் நன்மை செஞ்சுருக்கீங்க, ஏன் கவலைப்படுறீங்க? தைரியமாக இருங்க. ஸ்ரீ நம.